இரு இரு, கயிறை கட்டிக்க. மேலே இருக்கிற குலையை கொஞ்சம் களைச்சி விட்றா. ஆன்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா.
ஆன்ல தான் இருக்கு.
டீ மட்டும் யாரு டீ மட்டும். சரி, அப்படியே இறக்கி விடு. பார்த்து இறக்கண்டாடே. சேஃப்டி பண்ணி இறக்கி விட்டுறா தெய்வமே, வீடியோக்கு நல்லா விழுந்தா.
போச்சு டேய். டேய், எடுத்து தூக்கி லேற வேமா போடா.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புகை போடுறதுக்காக கொலை வெட்டிட்டு இருக்கோம். பாருங்க தர்மா வெட்டுறத. புகை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொலை நிறைய வேணுங்க. நம்ம வந்து என்றைக்குமே தீ வச்சு கொளுத்த மாட்டோம், புகை மட்டும்தான் போடுவான் தேன் எடுக்கிறதுக்கு. இந்த கொலையோட பேர் வந்து சொல்ல மாட்டான், இதுதான் தொழில் ரகசியம். இது போட்டோம்னா புகை கிளு கிளு கிளுன்னு வருங்க. அதுதான் எங்கள் கேங்கோட ரோலக்ஸ் தர்மா வருதே எல்லாமே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கொலை வெட்டி முடிச்சாச்சுங்க. அடுத்ததாக நம்ம தேன் எடுக்கிறதை பார்க்கலாம். போடுப்பா போடுப்பா, அப்படியே போடு. நான் அள்ளிட்டு வரேன். இப்போ நம்ம அள்ளிட்டு போவோம். அருவா எடுத்துக்கிட்டியாயா? சரி. கீழே இழுத்துறது ஒரு தட்டி. ஆன்ல இருக்கான்னு பார்த்துக்கணும் அப்பப்போ.
ஒரு வீடியோ ஃபுல்லாக இருக்கும்போது.
துண்டு எடுத்துட்டு இல்லையா? நான் தலையில் கட்டுறதுக்கு.
எப்படி வச்சு போற மொட்டை வச்சுக்கணும்.
அருவாங்க கைப்பிடி போட்டது.
இடையில குறுக்கு செல் ஓட்டு.
போடா போடா. கிளவி கிளவிடா. ஆ சரி.
மேலே
ஏறு ஏறு, பத்தை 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 வச்சுட்டேறா. சரி மேலே போ. சரி சரி, ஏறு. கொலை கிளவி
கலைதுரோய்.
எத்தனை ஏறு? ஏடா காற்று கீழே அடிக்கிறா. அதான ஒரு புகை போட்டு போச்சுனா என்னடா ஆச்சு? காற்று நம்பி தெரியுது. லைட்டா மேலே ஏற்றியா பாருங்க. ஜூம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆ லைட்டா ஏற்றி.
சொல்லிட்டேன் அவன் வேற.
ஏறுதாப்பா. இது ஏறியா, இது ஏறியா. பார்த்து நின்னுங்கண்டா டேய். ஆ
இப்போதான் ஏறுது. அதே மாதிரி அதே மாதிரி.
ஏறு. பார்த்து உட்காந்துக்கடாய்.
இப்பதான் ஏறுது.
இரு இரு, கயிறை கட்டிக்க.
கொலை இருக்குல்ல.
அது மேலே இருக்கிற குழவைய கொஞ்சம் கிளச்சி விட்றா, லைட்டாக புகையை காட்டுறா. ஏய் சிவபாரதனே வாணே, இதை பிடிச்சிக்க, நான் போய் மட்டையை வாங்குறேன். ஏத்துடா டேய்,
தூக்குச்சட்டி ஏறாமா, தூக்குச்சட்டி எடுத்து விடா.
நீ வெட்டுறா, பார்த்துக்கலாம்.
குழவி வருதுடா.
ஏன் வேற பொட்டுச்சு இல்லை, மட்டையை விட்டுனே ராட்டை அறுத்துடா, அரை ராட்டை, அரை ராட்டை அறுத்துடுறா.
என்ன கடிக்கிற வச்சு
ஆன்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா
ஆனில் தான் இருக்கு.
ஏன் சரி மட்டை பிஞ்சு வேணாம்.
அதில் இருந்ததே கொஞ்சம் தானே.
தேன் கேக்குடா.
கீமத்தை அரி கீமத்தை சரி அப்படியே இறக்கி விடு. பார்த்து இறக்கண்டா டேய். ஏன் வேற வடியுது.
தூக்குச்சட்டியை வைடா அகில. ஆடா பாவி,
அது போகிறதேன நம்ம என்னென்ன பண்ணுறது?
பின்னாடி தானே வை.
அங்கிட்டு இங்கிட்டுமா வடியுதுண்ணே.
கஷ்டப்பட்டு கொட்டினதுடா, கஷ்டப்பட்டு கொத்தி கொத்தி வளர்த்த மேகலை.
வடியுதா டேய், கீழே சதுன்னு இறங்கிறாம்டா.
இப்போ தங்க எப்போ எப்போ
கயிறு கட்டாயிடுச்சா?
ஆமாடா.
ஏன் சேஃப்டி பண்ணி இறக்கி விட்டுறா தெய்வமே, வீடியோக்கு நல்லா விழுவுண்டா. சின்ன கத்தி எங்கே தர்மா?
போச்சு. டே எடுத்து தூக்குச்சட்டி வைக்கிற, வேமா போடா. பாருங்களே, இப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா, தேன் பாதி தேன் கீழே விழுந்து நாசமாக போச்சு.
கீழே விழுந்து வச்சுங்க தேனை.
டே டே டே.
அழுத்து போடவா?
ம்
இந்த ஜூமிங்கில் எடு.
இதெல்லாம் புழுராட்டு, நம்ம சேர்க்கவே மாட்டோம்.
போகணும் அந்த பேக்குள்ளே இருக்குடை. இதில் எடுக்க நம்மள.
கைஸ் பாருங்க, சம்பவத்துக்கு பிறகு இவ்வளோதான் தேன் கிடச்சிருக்கு நமக்கு. மட்டையில் தான் விழுந்தனால அந்த இதை எடுத்துட்டோமா நாங்கள். அதில் கொஞ்சம் தேன் இருக்கும்.